வணக்கம். செல்வகுமாரின் ஆகஸ்ட் மாத இறுதி வார தமிழ்நாட்டின் மழை பொழிவு குறித்த வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினெட்டு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. தற்பொழுது வடக்கு ஒடிசா பகுதிகள், அதாவது வடக்கு ஆந்திர பிரதேசம் தெற்கு ஒடிசா பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய தீவிர தாழ்வு பகுதி இன்று ஒடிசா கடலோரம் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து ஒடிசா சத்தீஸ்கர் வழியாக கடந்து பாகிஸ்தான் எல்லையோர அரபிக்கடலோர பகுதியை நோக்கி நகர இருக்கிறது. இப்படி அடுத்த நிகழ்வும் வட மாநிலங்கள் வழியாகவே நகர இருக்கிற காரணத்தினாலே இந்த மாத இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகும் நிகழ்வு வட மாநிலங்கள் வழியாக பயணிக்கும் என்பதனால கேரள வழியாக நுழையக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்றோட அளவு குறையும். வட மாநிலங்கள் நோக்கி தென்மேற்கு பருவக்காற்று திசை மாறி இருக்கும். குறிப்பாக குஜராத், மகாராஷ்டிரா, கோவா பகுதியை நோக்கி திசை மாறி இருக்கும். இம்மாத இறுதியில அரபிக்கடலிலே குஜராத் கரையோரம் போய் தீவிரமடையக்கூடிய ஒரு நிகழ்வு ஒட்டுமொத்த காற்றையும் அரபிக்கடலோரம், அதாவது வடமேற்கு வடகிழக்கு அரபிக்கடல், குஜராத் பாகிஸ்தான் எல்லையோர அரபிக்கடல் பகுதியை நோக்கி திசை மாற்றும் என்பதனால தென்மேற்கு பருவக்காற்று மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான், பாகிஸ்தான் பகுதியை நோக்கி திசை மாறி இருக்கும். இதனால இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு தமிழ்நாட்டிலே ஒரு வளிமண்டல சுழற்சி மேலடுக்கிலே உருவாகி இருக்கிறது. இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை மெலிந்த ஒரு சாதாரண தீவிரமில்லாத ஒரு மேலடுக்கு சுழற்சி வங்கக்கடலிலே நீடிக்க, இந்த மேலடுக்கு சுழற்சியால் கடலோர மாவட்டங்களிலே, குறிப்பாக டெல்டா மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களிலே இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல் ஆங்காங்கே லேசான மழைப்பொழிவு மாலை இரவிலே கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது. சூரியனின் குத்துக்கதிர் நேற்றைக்கு தமிழ்நாட்டுக்குள் நுழைய தொடங்கிவிட்டது. இன்றைக்கு சென்னையை ஒட்டிய பகுதிகளில் விழும். இப்படியே படிப்படியாக ஆகஸ்ட் பதினேழு பதினெட்டில் நுழைந்த சூரியனின் குத்துக்கதிர் படிப்படியாக தெற்கு நோக்கி நகர்ந்து செப்டம்பர் ரெண்டாம் தேதி குமரி முனையை விட்டு விலகி குமரி கடல் பகுதியை நோக்கி நகரும். ஆக இந்த பதினெட்டாம் தேதியிலிருந்து செப்டம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டிலே சூரியன் குத்துக்கதிர் விழும் என்பதனாலே தமிழ்நாட்டில் வெப்பம் கொஞ்சம் உயர்ந்திருக்கும். பொதுவாக தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருந்தால் அதில் இருக்கக்கூடிய காற்று, காற்றில் இருக்கக்கூடிய நீராவி குளிர்ச்சி தன்மையை கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை பொழிந்தால் கேரளாவில் பொழிந்து வரக்கூடிய சாரல் தூறல் இதமான வெப்பநிலையை கொடுக்கும். ஆனால் தென்மேற்கு பருவக்காற்று இந்த மாத இறுதி வேளையிலே, அதாவது இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு பாகிஸ்தான் எல்லையோர பகுதி குஜராத் பகுதியை நோக்கி காற்று திசை மாறி இருக்கும் என்பதனால தென்மேற்கு பருவக்காற்றோட அளவு குளிர்ச்சித்தன்மை குறைந்திருக்கும். இதன் காரணமாக சூரியனின் குத்துக்கதிர் தமிழ்நாட்டில் விழப்போகிற காரணத்தினாலே வெயில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இந்த மாத இறுதி வாரத்தில் வெயில் கொஞ்சம் கூடி மாலை இரவிலே ஆங்காங்கே இடிமழை பொழிவை ஏற்படுத்தும். பெரும்பாலும் பரவலாக இடிமழை பொழிவிற்கு இப்பொழுதைக்கு வாய்ப்பு தெரியவில்லை. வளிமண்டல சுழற்சி சாதாரண ஒரு குறைந்த, அதாவது தீவிரம் கொண்ட சுழற்சியாக நீடிக்கும் என்பதனால குறைந்த அளவிலே இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு இருபத்தி எட்டாம் தேதி வரை டெல்டா மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் வடகடலோரத்திற்கும் மழை இருக்கும். அதே காற்று சுழற்சி மாத இறுதியில இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஓராம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்னிலே தீவிரமடைந்து இலங்கை, அதனை ஒட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடல், அதனை ஒட்டியுள்ள தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் நீடித்து வட வடமேற்கு திசையிலிருந்து வெப்ப நீராவியை தமிழ்நாட்டுக்குள் கொண்டு வந்து மேற்கு, வடமேற்கு, வடக்கு திசை காற்று தமிழ்நாட்டுக்குள் நுழைய வளிமண்டல சுழற்சி வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து வரக்கூடிய அந்த நீராவியை குளிர்விக்க மாத இறுதியில தென் மாவட்டங்களுக்கும் மழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இந்த மாத இறுதியில இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒரு தேதிகளில் மழை இருக்கும். அதே நேரத்தில் டெல்டா, டெல்டாவை ஒட்டியுள்ள திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மாவட்டங்களுக்கும் இருக்கும். ஆனால் இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளிலே டெல்டா சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு தெரிகிறது. மாத இறுதி நாட்களில் தென் மாவட்டங்களுக்கும் தெரிகிறது. ஆனால் பெரிய அளவிலே கொட்டி தீர்க்கும் பாதிக்கும் மழையோ அச்சுறுத்தும் மழையோ அல்ல. இல்லாத மழை வரப்போகிறது கொஞ்சம் இந்த மாத இறுதியில எனலாம். ஆனால் ஆகஸ்ட் முதல் வார சாரி செப்டம்பர் முதல் வாரத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டல சுழற்சி தீவிரமடைந்து செப்டம்பர் முதல் வாரம் செப்டம்பர் ஒன்றிலிருந்து ஏழு வரை தமிழ்நாட்டிற்கு அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான நல்ல மழைப்பொழிவை மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு பெரிதாக இருக்காது. ஆனால் வங்கக்கடலோரம் வடமேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய நீராவி தென்கிழக்கு திசையில குவிக்கப்பட்டு டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களுக்கு இந்த மாத இறுதியிலும் செப்டம்பர் முதல் வாரத்திலும் நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் மழையை முழுமையாக நம்பி பெரிய அளவிலே எந்தவித விவசாய பணியும் அந்த அந்த அதாவது செப்டம்பர் முதல் வாரம் மற்றும் ஆகஸ்ட் இறுதி மூன்று நாட்கள் பெய்யக்கூடிய மழையை நம்பி பெரிய அளவிலே எந்த திட்டமும் தீட்டிவிட வேண்டாம். இல்லாத மழைப்பொழிவு தான் வரப்போகிறது. ஆனால் ஒதுக்குதலுடன் தான் மழைப்பொழிவு பொழியும்.
உறுதியாக அனைவருக்கும் அந்த மழைப்பொழிவு கிடைக்காது. இருந்தாலும் காற்று சுழற்சியோட தீவிரத்தை பொறுத்து பரவலாகக்கூடிய மழை மழைப்பொழிவு பரவலாகும். ஆகவே அவையெல்லாம் வரக்கூடிய நாட்களிலே காற்று சுழற்சியோட தீவிரத்தன்மையை உறுதிபட கூற முடியும். பாகிஸ்தான் எல்லையோரத்திற்கு செல்லக்கூடிய நிகழ்வோட தீவிரத்தன்மையை பொறுத்து தான் இந்த காற்று சுழற்சி தீவிரத்தன்மை எப்படி இருக்கும் என்பதை சொல்ல முடியும். ஆகவே கண்டிப்பாக மாத இறுதியில் குறைந்தபட்ச மழைப்பொழிவு இருக்கிறது, அதிகபட்ச மழைப்பொழிவு வாய்ப்பு தெரிகிறது, உறுதிப்படுத்த முடியவில்லை. இருந்தாலும் மழை இருக்கிறது இந்த மாத இறுதி மூன்று நான்கு நாட்களுக்கு தென் மாவட்டங்களுக்கும். அதே போல செப்டம்பர் முதல் ஏழு தேதியிலும் தமிழ்நாட்டிற்கு மழை இருக்கு. உறுதியாக நூறு சதவீதம் உறுதியாக செப்டம்பர் எட்டிலிருந்து நல்ல மழை காத்திருக்கிறது என்று நீண்டகால அறிக்கையில் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதை நினைவில் கொள்ளுங்கள். ஆக தென்மேற்கு பருவமழை, அதாவது கடந்த சில நாட்களாகவே மக்களை குழப்பிய ஒரு தகவல், அரபிக்கடல் வெப்பம் குறைந்து விட்டது, இதனால் தென்மேற்கு பருவமழை இனிமேல் பெய்ய பெய்யாது பெய்யாது என்று யாரோ சொல்கிறார்களே, உண்மையா இது என்று குழப்பிக் கொண்டிருந்தீர்கள். என்னையும் குழப்பினீர்கள். நான் அதற்கு தெளிவான அறிக்கை ஒன்று சமர்ப்பித்திருந்தேன். அரபிக்கடல் வெப்பம் குறைந்தால் அரபிக்கடலிலே நிகழ்வு உருவாகாது, அவ்வளவுதான். இருந்த போதிலும் பாகிஸ்தான் எல்லையோரத்தில் வெப்பம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிற காரணத்தினாலே அங்கே ஒரு தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருக்கு இந்த மாத இறுதி நாட்களிலே. வங்க அரபிக்கடல் வெப்பம் குறைவின் வெப்பம் குறைவின் காரணமாக கவலை கொள்ள தேவையில்லை. இருந்தாலும் சூரியன் குத்துக்கதிர் வருகிறது, வெப்பத்தை உயர்த்தும் கொஞ்சம். ஆனால் தென் தென்னரை கோளத்திலிருந்து வரக்கூடிய நீராவி சுமந்து வரக்கூடிய காற்று தான் தென்மேற்கு பருவமழையாக மேற்கு தொடர்ச்சி மலையில் மோதி தென்மேற்கு பருவமழையை கொடுக்கும் என்பதனால அரபிக்கடல் வெப்பம் குறித்து கவலை கொள்ள வேண்டாம், நல்ல மழை இருக்கு என்று சொல்லி இருந்தோம். அதே போலதான் நிற்கும் நிற்கும் என்று பார்த்து கொண்டிருந்த மழை நிற்காமல் பொழிந்து கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு கூட முக்கோணத்தில் ரெண்டு சென்டிமீட்டர் மழை. அப்ப வால்பாறை கேட்க வேண்டும், கூடுதலாகத்தான் இருக்கும். ஆக தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பொழிந்து கொண்டிருக்கிறது. அணைகளையும் அணைகளுக்கும் நீர்வரத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆகவே தயவு செய்து இந்த மாத இறுதியில் தென் மாவட்டங்களுக்கு மழை இருக்கு, செப்டம்பர் எட்டிலிருந்து தீவிர மழை இருக்கிறது என்பதையெல்லாம் நினைவில் கொண்டு அது குறித்த தனியாக விளக்கமாக அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். அதையும் பார்த்து பயன் பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்ளு கேட்டுக்கொள்ளு கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே உங்களுடைய பணி வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து பணி செய்தல், வானிலை மாறுதல் அப்டேட்ஸ் துல்லியமறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்தல். இதற்காக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு ஐந்து நிமிடம் செலவு செய்து வானிலை அறிந்து விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது உங்கள் லாபத்திற்கான அறிக்கை என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.